Hi, this is Value Updates YouTube channel. நம்ம வேல்யூ அப்டேட் சேனல் வந்து எக்ஸ்க்ளூசிவாக லீகல் எஜுகேஷன் கொடுத்துட்ருக்கோம் மக்களுக்கு. சட்டம் வந்து அனைவரும் தெரிஞ்சுக்கிடணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுறதுக்கு. நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க ஆல்ரெடி அப்படின்னா வந்து வாட்ஸ்அப் குரூப்ஸ், உங்களுடைய சேனல்ஸ், உங்களுடைய சோசியல் மீடியாஸ்லலாம் வந்து பகிரவும், அதன் மூலமாக மக்கள் வந்து சட்டம் தெரிந்து கொள்வார்கள் அப்படின்னு நம்ம நம்புகிறோம். மற்றும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வீடியோ வந்து பார்க்குறீங்கன்னா ஃபுல்லாக பாருங்கள் கண்டென்ட்டு. அப்போ தான் ஒரு கேஸ்னாலும் சரி, ஒரு சட்டம்னாலும் சரி, சட்டம் சார்ந்த எந்த விஷயங்களுமே வந்து உங்களுக்கு நல்லா புரிய வரும். சரியாக வந்து உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியலன்னா திருப்பி ஒரு தடவை பாருங்கள், கண்டிப்பாக வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிடுவீங்க அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்கிறோம். இன்றைக்கி வந்து ஒரு வழக்கு பார்க்க போகிறோம். சென்னை உயர் நீதிமன்றத்தில் நடந்த வழக்கு. அதாவது விவாகரத்து வழக்கு வந்து நடக்கும் குடும்பங்களுக்கு இடையில். ஒன்று கணவர் வழக்கு போடுவார், இல்லை வந்து மனைவி வந்து வழக்கு போடுவாங்க விவாகரத்து வேணும்னு. அவங்களுக்கு வந்து குழந்தைகள் இருக்கும். குழந்தைகள் யார் கூட இருக்கணும் அப்படிங்கிறதும் வந்து டிசைட் ஆகும் கோர்ட்டில். மைனராக இருந்தால், மேஜராக இருந்தால் வந்து அவங்களோட விருப்பப்படி அவங்கள வந்து எப்படினாலும் இருந்துக்கலாம் அப்படிங்கிறது தான் வந்து சட்டம் அப்படிங்கிறத நம்ம தெரிவித்துக் கொள்கிறோம் இந்த காணொலி வாயிலாக. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த வழக்கில் என்ன நடக்கும் அப்படின்னா, அதே போல் வந்து விவாகரத்து வழக்கு வந்து நடக்கு. விவாகரத்து வழக்கு நடக்கு. ஆனால் வந்து தந்தையிடம்தான் வந்து குழந்தைகள் வந்து இருக்கிறார்கள். தந்தையிடம் வந்து குழந்தைகளை வந்து கொண்டு வரணும்னு சொல்லி தாய் வந்து நினைக்கிறாங்க. தாய் அது என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து எங்கே விவாகரத்து நடக்கும் அந்த நீதிமன்றத்தில் தான் வந்து அதாவது குழந்தை எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி இப்போ வழக்கு போடணும். ஆனால் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஆட்கொணர்வு வழக்கு வந்து உயர் நீதிமன்றத்தில் போடுறாங்க. அதாவது ஹேபஸ் கார்பஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது writ of habeas corpus, writ petition வந்து உயர் நீதிமன்றத்தில் போடுறாங்க. இந்த ஹேபஸ் கார்பஸ் அப்படிங்கிறது சட்டவிரோதமாக ஒருத்தர் வந்து காவலில் வச்சிருக்காங்க ச சட்டத்துக்கு எதிராக அப்படின்னா வந்து இது போடுவாங்க. இல்லைன்னா யாராவது ஆள் தொலைந்து விட்டார்கள், எங்கே இருக்கிறாருன்னே தெரியலை அப்படிங்கும்போது போடுவாங்க. இது எப்படி போடுவாங்க அப்படின்னா, ஒருத்தர் சட்டத்துக்கு விரோதமாக எங்கே இருக்காருன்னு தெரியலை, யாரோ கடத்தி கொண்டு போயிட்டாங்க, இல்லைன்னா என்ன நிலைன்னு தெரியலை அப்படிங்கும்போது காவல் நிலையத்தில் வந்து புகார் கொடுப்பாங்க, இந்த மாதிரி இவர் வந்து எங்கே இருக்காருன்னு தெரியலை அப்படின்னு சொல்லி. அதை வந்து அவங்க தேடி கண்டுபிடிச்சி ஒப்படைப்பாங்க போலீஸ். அப்படியும் வந்து ஒப்படைக்க முடியவில்லை என்றால் வந்து உரிய காவல் நிலையத்துக்கு வந்து டைரக்ஷன் கொடுப்பதற்காக அந்த ரிட் ஆஃப் ஹேபஸ் கார்பஸ் போடுவாங்க. அதுதான் வந்து ஆள்கொணர்வு மனு அப்படிங்கிறது. இந்த வழக்கில் வந்து என்ன செய்கிறாங்கன்னா, தாய் வந்து குழந்தையை ஒப்படைக்க சொல்லி ரிட்டு வந்து ஃபைல் பண்ணுறாங்க ஹைகோர்ட்டில். அதாவது அவருடைய க கணவனிடம் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி போடுறாங்க, சட்டவிரோதமாக அப்படின்னு சொல்லியே போடுறாங்க. அதை வந்து விசாரணைக்கு எடுத்துக்கொள்கிறது. விசாரணை நடக்கிறது. அந்த விசாரணையில் என்ன நடந்தது, இந்த ரிட்டா ரிட் ஆஃப் ஹேபஸ் கார்பஸ் ஆள்கொணர்வு மனு மூலமாக அவங்க குழந்தையை மீட்டார்களா இல்லையா அப்படிங்கிறது தான் வந்து இது. இதில் என்ன தீர்ப்பு வந்தது அப்படின்னு பார்க்கும்போது, குழந்தை வந்து தந்தையிடம் இருப்பதை சட்டவிரோத காவலாக வந்து கருதக்கூடாது அப்படின்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றம் வந்து சொல்லிட்டாங்க. ஏன்னா ஆள்கொணர்வு வழக்கில் வந்து உயர்நீதிமன்றம் இந்த உத்தரவை வந்து பிறப்பித்திருக்காங்க அப்படிங்கிறத நம்ம தெரிவிச்சுக்கிறோம். அதாவது இந்த வழக்கை பார்க்கலாம் நம்ம என்ன அப்படிங்கிறத. அதாவது தந்தையின் கட்டுப்பாட்டில் வந்து உள்ள குழந்தைகளை வந்து சட்டவிரோதமான காவலில் இருப்பதாக வந்து கூற முடியாது என தெரிவித்துள்ளது சென்னை உயர்நீதிமன்றம். என்ன குழந்தைகள் ஒப்படைக்க கோரி தாய் தொடர்ந்த ஆள்கொணர்வு வழக்கை வந்து தள்ளுபடி செய்து உத்தரவு வந்து பிறப்பித்திருக்கிறது சென்னை உயர்நீதிமன்றம் அப்படிங்கிறத சொல்கிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஆள்கொணர்வு மனு தாக்கல் செய்ய கடலூர் மாவட்டத்தில் குறிஞ்சிப்பட்டி அப்படிங்கிற காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதியைச் சேர்ந்த கிருஷ்ணபிரியா அப்படிங்கிறவங்க வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த ஆள்கொணர்வு மனுவில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எனது கணவர் வந்து வைத்தியநாதன் அப்படிங்கிற ஒரு நானும் வந்து கருத்து வேறுபாடு காரணமாக கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வந்து முதல் பிரிந்து வாழ்ந்து வருகிறோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எங்களுக்கு வந்து ஒரு ஆண் குழந்தையும் ஒரு பெண் குழந்தையும் உள்ளனர் அப்படின்னும், எனது கணவர் வந்து குழந்தையை வந்து வலுக்கட்டாயமாக தன்னுடன் அழைத்து சென்று விட்டார் அப்படின்னு சொல்லி இந்த ஆட்கொணர்வு மனு சென்னை உயர்நீதிமன்றத்தில் வந்து அவங்க பிரியாங்கிறவங்க வழக்கை வந்து தாக்கல் பண்ணுறாங்க. என்னுடைய குழந்தை வந்து தற்போது எங்கு இருக்கிறார்கள் என்பது தெரியவில்லை அப்படிங்கிறாங்க. அதே நேரத்திலே தந்தையிடம் இருக்கிறார்கள்னு சொல்கிறாங்க. சொல்லிட்டு எங்கு இருக்கிறார்கள் என்றும் தெரியலன்னு ஒரு முரண்பாடாகவும் வந்து அவங்களுடைய மனுவில் வந்து சொல்கிறாங்க. குழந்தைகளை அதனால் பார்த்தீங்க அப்படின்னா எங்கே இருக்கிறார்கள் என்று கண்டுபிடித்து மீட்டு தர வேண்டும் அப்படின்னும், நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி தன்னிடம் ஒப்படைக்க வேண்டும் என்றும் காவல்துறைக்கு வந்து உத்தரவிட வேண்டும் என்று மனுதாரர் வந்து மனுவில் வந்து வேண்டிக்கிறாங்க உயர் நீதிமன்றத்தை. இந்த வழக்கு பார்த்தீங்க அப்படின்னா நீதிபதிகள் யாரிடம் வருது அப்படின்னா பி வேல்முருகன் அப்படிங்கிற நீதிபதியிடமும் ஜி அருள்முருகன் ஆகியோர் அடங்கிய அமர்வு முன்னும் விசாரணைக்கு வந்து வருது. விசாரணை நடைபெறுகிறது. மனுவை வந்து பரிசீலிக்கிறார்கள். எதிராக வந்து போலீஸுடைய வழக்கறிஞர்கள், கணவருடைய வழக்கறிஞர்கள் வாதாடுகிறார்கள். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் பார்த்தீங்க அப்படின்னா சட்டவிரோத காவலில் இருந்தால் மட்டுமே வந்து ஆள்கொணர்வு மனு வந்து தாக்கல் செய்ய முடியும் அப்படின்னும், இந்த வழக்கில் வந்து குழந்தைகள் வந்து தந்தையிடம் இருப்பதை சட்டவிரோத காவல் என்று கூற முடியாது அப்படின்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் வந்து கூறுறாங்க. அது மட்டும் இல்லாமல் வழக்கை வந்து தள்ளுபடி செய்து வந்து உத்தரவு வந்து பிறப்பிக்கிறாங்க. ஏன் அப்படின்னா உங்கள் நீங்கள் வந்து விவாகரத்து வழக்கு வந்து நீதிமன்றத்தில் இருக்கிறதுனால நீ அந்த நீதிமன்ற வழக்குகள் மூலமாக உங்கள் குழந்தையை மீட்டெடுக்க வேண்டும் அப்படின்னு நீங்கள் நினைத்தீங்க அப்படின்னா அங்கே மனுவை வந்து தாக்கல் பண்ணுங்க. அங்கே தாக்கல் பண்ணி உங்கள் குழந்தையை பார்க்க வேண்டும், உங்கள் குழந்தையை உங்களிடம் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கேளுங்க. இது வந்து உரிய இடம் கிடையாது உயர் நீதிமன்றம். இது இதற்குரிய வந்து மனு வந்து சரியான மனுவை வந்து நீங்கள் வந்து தாக்கல் பண்ணவில்லை. இது வந்து ஆட்கொணர்வு மனு அப்படிங்கிறது வந்து சட்டவிரோதமாக ஒரு ஒருவரை வந்து வைத்திருக்கிறார்கள், ஆள் எங்கு இருக்கிறார்கள் என்றே தெரியவில்லை அப்படின்னா தான் வந்து சட்டவிரோதத்துக்கு எதிராக நடந்திருந்தால்தான் வந்து நம்ம வந்து இந்த வழக்கை வந்து விசாரிப்போம். இந்த ஆட்கொணர்வு மனு மூலமாக நீங்கள் பரிகாரம் தேடுவதை நாங்கள் இந்த மனு மூலமாக கொடுக்க முடியாது, அதை சட்டம் வந்து ஏற்றுக்கொள்ளாது அப்படின்னு சொல்லி நீதிபதிகள் வந்து சொல்றாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இது தொடர்பாக மனுதாரர் வந்து உரிய நிவாரணம் கோரி சம்பந்தப்பட்ட நீதிமன்றத்தை அணுகலாம் என்று வந்து நீதிபதி வந்து உத்தரவு வந்து பிறப்பித்திருக்காங்க. இது உயர் நீதிமன்றத்தில் வந்து மிகவும் தெளிவாக சொல்லிட்டாங்க. என்ன அப்படின்னா குழந்தையை வந்து கஸ்டடி கேட்கணும்னா கஸ்டடி கேட்கணும்னா அதுக்குன்னு வந்து சட்டம் இருக்கிறது. அந்த சட்டத்தின் மூலமாக நீங்கள் வந்து சம்பந்தப்பட்ட நீதிமன்றத்தை அணுக வேண்டும். ஆட்கொணர்வு மனு மூலமாக உங்கள் குழந்தையை வந்து ஒப்படைங்க அப்படிங்கிறது வந்து தவறான ஒரு முன்னுதாரணம், இது தவறான சட்ட நடவடிக்கை அப்படிங்கிறதையும் வந்து உயர்நீதிமன்றம் பதிவு பண்ணியிருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வழக்கு வந்து ஒரு முக்கியமான வழக்கு அப்படிங்கிறதுனால தவறான புரிதலை கொண்டு தவறாக வந்து ஆட்கொணர்வு மனு இந்த வழக்குக்காக போடுவது கூடாது அப்படிங்கிறத நம்ம வந்து சுட்டி காட்டணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வழக்கை வந்து நம்ம பதிவு பண்ணுறோம். இந்த வழக்கை வந்து ஒரு மு- முக்கியமான ஒரு வழக்கு. அஹ் நம்மளுடைய சேனல் வந்து Value Updates, legal education information வந்து கொடுக்குறோம் வந்து எக்ஸ்க்ளூசிவாக. நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணுறதுக்கு. அப்போ தான் உடனுக்குடன் நம்ம போடுற ஆஹ், சட்டம் வந்து உங்களுடைய ரீச் ஆகும், நீங்கள் உடனடியாக தெரிந்து கொள்ளலாம். நிறைய டிஃப்ரென்ஸ் கேசஸ் நம்ம இதில் போட்டிருக்கோம். முந்நூறுக்கும் மேற்பட்ட வழக்குகள், சட்டங்கள், ப்ரொசீஜர்ஸ், ரூல்ஸ், ரெகுலேஷன்ஸ், ஆர்டினன்ஸ் எல்லாமே போட்டிருக்கோம். பில்ஸ் எல்லாத்தையும் பாருங்கள். என்னென்ன சட்டம் எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். சட்டம் தெரிந்தால் வந்து உங்களுக்கு வந்து நிறைய வந்து ஒரு உத்வேகம் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்கிறோம். ஒரு வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த சட்ட அஹ், அறிவு வந்து நன்றாக கிடைக்கும் அப்படிங்கிறதையும், புரிதல் இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்கிறோம். மிக்க நன்றி, வணக்கம்.